ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா.
ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா.
செவிகள் திறக்கட்டும், வார்த்தை வளம் பெற இதயம் திறக்கட்டும், அன்பு வலுப்பெற உண்மை உணர்வுகள் வாழ்வில் புலரட்டும், நிறைவாய் வாழ்ந்திடுவோம். ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா.
எபினேசரே உதவிடும் கர்த்தரே, ஆசீர்வதிக்க வாங்க தெய்வமே. எபினேசரே உதவிடும் கர்த்தரே, ஆசீர்வதிக்க வாங்க தெய்வமே. என்னை ஆசீர்வதிக்க வாங்க தெய்வமே. நாங்க போகையிலும் வருகையிலும் ஆசீர்வதிங்கப்பா.
எங்க பயணத்திலே உங்க சமூகம் முன்னே வேண்டும் அப்பா. நாங்க போகையிலும் வருகையிலும் ஆசீர்வதிங்கப்பா. எங்க பயணத்திலே உங்க சமூகம் முன்னே வேண்டும் அப்பா. நாங்க கால் மிதிக்கும் தேசம் நீங்க ஆசீர்வதிக்க வேண்டும். நாங்க கால் மிதிக்கும் தேசம் நீங்க ஆசீர்வதிக்க வேண்டும். எங்க பாதையிலே வெற்றி தாங்கப்பா, எங்க பாதையிலே வெற்றி தாங்கப்பா. எபினேசரே உதவிடும் கர்த்தரே, ஆசீர்வதிக்க வாங்க தெய்வமே, என்னை ஆசீர்வதிக்க வாங்க தெய்வமே. நாங்க நோய் நொடிகள் இல்லாமலே வாழ வையுங்கப்பா. எங்கள் உடல் உள்ள ஆத்மாவையும் பலப்படுத்துங்கப்பா. நாங்க நோய் நொடிகள் இல்லாமலே வாழ வையுங்கப்பா. எங்கள் உடல் உள்ள ஆத்மாவையும் பலப்படுத்துங்கப்பா. கழுகு போல நாங்களும் சிறகடித்து பறக்கணும். கழுகு போல நாங்களும் சிறகடித்து பறக்கணும். உயர உயர பறக்க வையுங்கப்பா, உயர உயர பறக்க வையுங்கப்பா. எபினேசரே உதவிடும் கர்த்தரே, ஆசீர்வதிக்க வாங்க தெய்வமே, என்னை ஆசீர்வதிக்க வாங்க தெய்வமே.
என் பெற்றோரையும் உற்றாரையும் ஆசீர்வதிங்கப்பா. என் பிள்ளைகளையும் மக்களையும் ஆசீர்வதிங்கப்பா. என் பெற்றோரையும் உற்றாரையும் ஆசீர்வதிங்கப்பா. என் பிள்ளைகளையும் மக்களையும் ஆசீர்வதிங்கப்பா. திரு குடும்பம் போல நாங்க ஒற்றுமையாக வாழணும். திரு குடும்பம் போல நாங்க ஒற்றுமையாக வாழணும். அப்படிப்பட்ட ஆசிரை தாங்கப்பா, அப்படிப்பட்ட ஆசிரை தாங்கப்பா. எபினேசரே உதவிடும் கர்த்தரே, ஆசீர்வதிக்க வாங்க தெய்வமே, என்னை ஆசீர்வதிக்க வாங்க தெய்வமே. எங்கள் கடன் தொல்லை சாபங்கள் எல்லாம் மாற வேண்டும் அப்பா. உங்கள் பொருள் செல்வம் அருள் செல்வம் நிரம்ப தாரும் அப்பா. எங்கள் கடன் தொல்லை சாபங்கள் எல்லாம் மாற வேண்டும் அப்பா. உங்க பொருள் செல்வம் அருள் செல்வம் நிரம்ப தாரும் அப்பா. நாங்க எடுக்கின்ற முயற்சியில் ஜெயம் ஒன்றே வேண்டும் அப்பா. நாங்க எடுக்கின்ற முயற்சியில் ஜெயம் ஒன்றே வேண்டும் அப்பா. நாங்க தொட்டதெல்லாம் துலங்க செய்யுங்கப்பா. நாங்க தொட்டதெல்லாம் துலங்க செய்யுங்கப்பா. எபினேசரே உதவிடும் கர்த்தரே, ஆசீர்வதிக்க வாங்க தெய்வமே, என்னை ஆசீர்வதிக்க வாங்க தெய்வமே, என்னை ஆசீர்வதிக்க வாங்க தெய்வமே.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். வானகத் தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம். மூவொரு இறைவா, உம்மை போற்றுகிறோம். அருள் நிறை மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம்மை போற்றுகிறோம்.
எங்கள் வானக தந்தையே இறைவா, கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயரச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம். நீர் தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டித் தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம்.
எங்கள் இயேசுவே ஆண்டவரே, காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். இயேசுவே, இன்று எங்களோடு தங்கும். எங்களை எமது விருப்பப்படியன்று உமது திருவுளப்படியே வழிநடத்தும். எங்கள் தொழிலை, முயற்சிகளை, உழைப்பை, படிப்பை, வேலைகளை ஆசீர்வதியும்.
தூய ஆவியானவரே, எங்கள் வழித்துணையாளரே, இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய், ஆற்றலாய், சக்தியாய் இருந்தருளும். தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும். எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை, அன்பை, ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும்.
மூவொரு இறைவா, இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசீர்வதியும். நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள், எங்கள் குடும்பத்தார், உற்றார் உறவினர், எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும். மேலும் உடல் நலம் குன்றியோர், துயருறுவோர், கைவிடப்பட்டோர், தனிமையில் வாடுவோர், எளியோர், படிக்கும் மாணாக்கர்கள், ஆசிரிய பெருமக்கள், அரசு அலுவலர்கள், நாட்டுத் தலைவர்கள், விவசாயிகள், கடலில் பணிபுரிவோர், பிற தொழில் செய்வோர், துறவிகள், பங்கு தந்தையர், எங்கள் மறைமாவட்ட ஆயர், ஏனைய ஆயர்கள், திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம். அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும்.
அம்மா மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும்.
எங்கள் நல்ல தந்தையே, கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் வானகத் தந்தையே, போற்றி போற்றி. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, போற்றி போற்றி. தூய ஆவியானவரே, போற்றி போற்றி. மூவொரு இறைவா, போற்றி போற்றி என்று போற்றி மகிழும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே, ஆமென்.
திருத்தூதர் பணிகள் இருபது பத்தொன்பது. யூதர்களுடைய சூழ்ச்சிகளால் எனக்கு ஏற்பட்ட சோதனைகளின் போது மிகுந்த மனத்தாழ்மையோடும் கண்ணீரோடும் ஆண்டவருக்கு பணிபுரிந்தேன். கடவுளின் ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டவர்கள் மட்டுமே கடவுளுக்கு பணிபுரிய முடியும். கடமைக்காக பணி வாழ்வில் ஈடுபடுபவர்கள் சாதகமற்ற சூழ்நிலை வரும்பொழுது இருந்த இடம் தெரியாது மறைந்து விடுவர். போதனை வழியாக மட்டுமே கடவுளை மக்களுக்கு தந்துவிட முடியாது. வாழ்க்கை மாதிரி மிக அவசியம். அதிசயங்களும் அற்புதங்களும் நடத்தினால்தான் கடவுள் என விளம்பரத்திற்கு மயங்கும் போலி விசுவாசிகளாய் இல்லாமல் சோதனைகளும் அவமானங்களும் ஏற்படும் போது துளியும் விசுவாசம் குறையாது கடவுளை உள்ளத்தில் வழிபடுவோர் கடவுளின் உண்மை போதகர்கள், விசுவாசிகள்.
ஆலயங்கள் மூடப்பட்டுவிட்டது, வழிபாடுகள் இல்லை, பக்தி முயற்சிகள் இல்லை என்ற வருத்தம், தாக்கம் நிச்சயம் ஒரு நாள் இணையதளத்தின் சேவை நிறுத்தப்பட்டால் ஏற்படும் தாக்கத்தை விட மிக குறைவாகவே இருக்கும். டிவி தொடர்கள் துண்டிக்கப்பட்டுவிட்டால் ஏற்படும் பதை பதைப்பு திருப்பலி இல்லை என்பதில் ஏற்படுமா? கடவுள் இருந்தால் ஏன் இந்த கொரோனாவை விரட்ட முடியவில்லை என கேள்வி கேட்கும் முன் கடவுள் மீது நமக்கு இருக்கும் நம்பிக்கையை, உறவை ஒரு நிமிடம் ஆய்வுக்கு உட்படுத்தி பார்ப்போம். ஜெபம். இயேசுவே, சாதகமற்ற சூழலிலும் உம்மையே சார்ந்து வாழ, உம்மோடு சேர்ந்து வாழ வரம் தாரும். ஆமென்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். எங்களை விடுவித்தருளும்.